வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது எறும்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எறும்பு பல இடங்களில் பார்த்திருப்பீர்கள். அவை கடிக்க எரிச்சல் அடைந்தாலும் எறும்புகள் எவ்வளவு ஆச்சரியமானவை என்று பலரும் சிந்தித்திருப்பீர்கள். எறும்புகள் இந்த உலகில் எவ்வளவு இருக்கும் என்று சிந்தித்திருப்பீர்களா? எறும்புகள் பற்றிய பல அரிய தகவல்களை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எறும்புகள் மனிதர்களை விட பல மடங்கு பலம் கொண்டது என்று கூறப்படுகிறது. அதன் எடையை விட பத்தில் இருந்து ஐம்பது மடங்கு வரை அதிகம் உள்ள பொருட்களை தூக்கிச் செல்ல முடியும். இதில் ஆசிய நெசவாளர் எறும்பு அதன் எடையை விட நூறு மடங்கு அதிகமாக உள்ள பொருட்களை தூக்கிச் செல்ல கூடியவையாகவே இருக்கிறது. எறும்புகளில் சிறிய உடல் அமைப்பு அதன் வலிமைக்கு காரணம். எறும்பின் உடலில் பெரிய விலங்குகளை ஒப்பிடும் பொழுது பெரிய குறுக்கு வெட்டு பகுதிகள் கொண்டுள்ளது. எனவே அவை வலுவானதாக உள்ளது.